திருவட்டார் அருகே நகை வாங்குவது போல் நடித்து கடையில் மோதிரம் திருடிய புதுமண தம்பதி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள முளவிளை பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் பரமசிவன், வயது 80. இவர் பூவன்கோடு சந்திப்பில் நகைக்கடை நடத்தி வருகிறார். கடந்த 10ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு இருசக்கர வாகனத்தில் டிப்டாப் உடை அணிந்தபடி ஒரு ஆணும் பெண்ணும் பரமசிவனின் நகைக்கடைக்கு வந்தனர். அவர்கள் 4 கிராம் மோதிரம் வேண்டும் எனவும் அதில் விதவிதமான மாடலை காட்டுங்கள் என கூறினர். பரமசிவனும் அவர்கள் கேட்ட மாடலை காட்டியுள்ளார். அரை மணி நேரமாக ஒவ்வொரு மாடலையும் புரட்டி புரட்டி பார்த்த இருவரும் திருப்தி இல்லை என கூறி நடையை கட்டினர். இரவு நேரத்தில் உரிமையாளர் பரமசிவன் கடையை பூட்டும் போது நகை மோதிரத்தை கணக்கெடுத்தார். அப்போது 2 கிராம் எடை கொண்ட 2 மோதிரங்கள் காணாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே கடையில் இருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்த போது நகை வாங்குவது போல் நடித்து 2 மோதிரங்களையும் கடைக்கு வந்த ஆணும் பெண்ணும் எடுத்து சென்ற காட்சி பதிவாகியிருந்தது. இதுகுறித்து திருவட்டார் போலீசில் பரமசிவன் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் கடைக்கு வந்து விசாரணை நடத்தினர். மேலும் திருடர்களை பிடிக்க தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று திருவட்டார் போலீசார் சுவாமியார் மடத்தில் வைத்து வாகன சோதனை நடத்திய போது ஆணும் பெண்ணும் சிக்கினர். இருவரையும் பிடித்து விசாரித்த போது அவர்கள் நகைக்கடையில் மோதிரம் திருடியவர்கள் என்பதும், திருவிதாங்கோடு கேரள்புரத்தைச் சேர்ந்த இர்ஷாத், வயது 23, அவரது மனைவி அனிஷா என்ற இர்பானா, வயது 21 என்பதும் தெரியவந்தது. அனிஷா டிப்ளமோ படித்துவிட்டு பியூட்டிஷியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். பின்னர் சமையல் வேலை பார்த்த இர்ஷாத்தை காதலித்து 7 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளார். கடந்த 3 மாதங்களாக இருவரும் பல்வேறு நகைக் கடைகளுக்கு ஜோடியாக சென்று நகை வாங்குவது போல் நடித்து சிறிய அளவில் மோதிரங்களை திருடியுள்ளனர். தற்போது பரமசிவத்தின் கடையில் 2 மோதிரங்களை திருடிய சம்பவத்தில் மாட்டிக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இர்ஷாத் மற்றும் அனிஷாவை கைது செய்தனர்.